வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் சங்கீதா நாம் இன்றைக்கி எந்த கோவில் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அவினாசியிலேருந்து சேவூர் போடுற ரோட்டில் இருந்து தாங்க ஸ்ரீ வாராகி அம்மன் நம்ம வாராகி அம்மன் கோயிலில் தான் நம்ம இருக்கிறோம் இப்போது பழைய வாராகி அம்மன் சிலை பெருசாக அங்கே இருந்துச்சு வாராகி அம்மன் இது இது புதுசாக இப்போது முன்னாடி வாராகி அம்மன் சிலை வச்சுருக்காங்க இந்த வாராகி அம்மனை பாருங்கள் ரொம்ப அழகாக ரொம்ப கம்பீரமாக காய்ச்சளிக்கிறா வாராகி வாராகி அம்மன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது வாராகி அம்மனுடைய கையிலெல்லாம் பாருங்கள் ஒவ்வொரு ஆயுதங்கள் அழகழகாக வச்சுட்டு மஞ்சள் பூசி குங்குமத்தோட வாராகி அம்மன் இருக்குது இந்த வாராகி அம்மனுடைய தரிசனம் இன்னைக்கு நான் பார்த்துட்டேன் பாருங்கள் நண்பர்களே வாராகி அம்மனுடைய தரிசனம் வாராகி அம்மனுக்கு தக்காளி பழம் இது சோளம் எல்லாம் வச்சு படைச்சிருக்காங்க இந்த வாராகி அம்மன் ரொம்ப அழகாக இருக்கா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது

அவ்வளவுடைய வந்து நல்லாசையும் உங்களுக்கு கிடைக்கணும் நானும் பதிவு பண்ற உங்களுக்காக கிடைக்குது மறக்காம நீங்களும் வாராகி அம்மனை தரிசனம் பண்ணுங்க நண்பர்களே நன்றி ஐயோடு நம்ம வாராகியம்மன் கோயில புதுசா காளியம்மன் வச்சிருக்காங்க இந்த காளியம்மன் பார்க்க பாருங்க ரொம்ப அழகா இருக்கு காளியம்மன் பாருங்க பத்ரகாளி எப்படி இருக்கான்னு பாருங்க ஆயுதங்களோட கம்பீரமா இருக்கா ஆத்தா சகப்பு குங்குமத்துல காட்சி அளிக்கிறா பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம ஆத்தா கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்

कासमीoida ना ना आज हम सारे जी सब जैसे ये आंधी बमू तीन और औरैया अम्मा ये पुनिया अम्मा சகுனமே குடுத்துட்டா நல்லது பண்றேன்னு சொல்லிட்டாவா நீங்களும் மறக்காம அவினாசி டூ சேவூர் இந்த ரோட்ல பாரதி அம்மன் கூட இந்த பத்ரகாளி அம்மா இருக்கா இவளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னா பறக்காம இந்த கோவிலுக்கு வந்து நீங்களும் ஆசீர்வாதம் பெற்று அவங்களுடைய வரங்களை வாங்கிக்கோங்க நண்பர்களே நன்றி அப்புறம் வீடியோ போடாதே அந்த சங்கீதா அனிதா புட்டி காமிச்சு